ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. சமுத்திரக பீத கௌசேய வாசசி சமுபாஹரத் வருணக ஸ்ரஜம் வைஜயந்தீம் மதுனா மத்த ஷட்பதாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சமுத்திர சமுத்திரம், பீத கௌசேய மஞ்சள் நிறப்பட்டு, வாசசி ஒரு ஆடையின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதிகளை, சமுபாகரத் அளித்தது, வருண வருணதேவன், ஸ்ரஜம் மாலையை, வைஜெயந்தி மிகவும் அலங்கரிக்கப்பட்டதும் மிகப்பெரியதுமான, மதுனா தேனுண்டு, மத்த மயங்கிய, சத்பதாம் ஆறு கால்களை கொண்ட தேனீக்களால். டிரான்ஸ்லேஷன். எல்லா வகையான மிகவும் விலையுயர்ந்த ஆபரணங்களுக்கும் பிறப்பிடமாகிய சமுத்திரம் ஒரு மிகச்சிறந்த மஞ்சள் மஞ்சள் நிற பட்டாலான அங்கவஸ்திரங்களை பரிசாக திருமகளுக்கு அளித்தது. வருணதேவன் தேன் உண்டு மயங்கிய ஆறு கால்களையுடைய தேனீக்களால் சூழப்பட்ட அற்புதமான மலர் மாலைகளை வெகுமதியாக திருமகளுக்கு அளித்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத. பால், தேன், தயிர், நெய், சாணம் மற்றும் கோஜ் கோஜலம் ஆகியவற்றைப் போன்ற பல்வேறு பொருட்களை மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யும் போது மஞ்சள் நிற பட்டாடைகளை வழங்குவது வழக்கமாகும். இவ்வாறாக வழக்கமான வேத நியமங்களுக்கேற்ப திருமகளுக்கு அபிஷேகச் சடங்கு மிகச்சிறந்த முறையில் நிறைவேற்றப்பட்டது. பதம் பதினாறு. பூஷணானி விசித்ராணி விஸ்வகர்மா பிரஜாபதிஹி ஹாரம் சரஸ்வதி பத்மம் அஜோ நாகாஸ்ச குண்டலே. பூஷணானி பல வகையான ஆபரணங்களை, விசித்ராணி மிகவும் நன்றாக அலங்கரிக்கப்பட்டிருந்தன. விஸ்வகர்மா பிரஜாபதி சந்ததியை உற்பத்தி செய்பவரான பிரம்மதேவரின் புதல்வர்களில் ஒருவரான விஸ்வகர்மா, ஹாரம் மாலையை அல்லது ஆரத்தை, சரஸ்வதி கல்வி தேவதை, பத்மம் ஒரு அழகிய தாமரை பூவை, அஜ பிரம்மதேவர், நாகா ச நாகலோகவாசிகள், குண்டலே இரு காதணிகளை. டிரான்ஸ்லேஷன். பிரஜாபதிகளில் ஒருவராகிய விஸ்வகர்மா பலவகையான அலங்கார ஆபரணங்களை அளித்தார். கல்வி தேவதையான சரஸ்வதி ஒரு மிகச்சிறந்த ஆரத்தை வழங்கினாள்.
பிரம்மதேவர் ஒரு அழகிய தாமரை பூவையும் நாகலோகவாசிகள் மிக அழகிய காதணிகளையும் வழங்கினார்கள். பதம் பதினேழு. ததக கிருத ஸ்வத்யயனா உத்பலஸ்ரஜம் நதத்விரேபாம் பரிக்ருஹ்ய பாணினா சசால வக்த்ரம் சுகபோலகுண்டலம் சவ்ரீடஹாசம் தததி சு சோபனம். Word by word meaning. தத அதன் பிறகு, கிருத ஸ்வத்யயனா சர்வ மங்களகரமான சடங்குகளால் ஒழுங்காக வழிபடப்பட்டதும், உத்பல ஸ்ரஜம் தாமரைகளாலான ஒரு மாலையை, நதத் ரீங்காரமிடும், த்விரேபாம் தேனீகளால் சூழப்பட்ட, பரிகிருஹ்ய கைப்பற்றும், பாணினா கரத்தால், சச்சால தொடர்ந்து, வக்திரம் முகம், சுகபோல குண்டலம் திருமகளின் கன்னங்கள் காதரி காதணிகளால் அலங்கரிக்கப்பட்டு, சௌரீடஹாசம் வெட்கத்துடன் கூடிய புன்சிரிப்பு, தததி பெருகும், சுசோபனம் அவளது இயற்கை அழகு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு திருமகளாகிய லக்ஷ்மி தேவி மங்களகரமான ஒரு சடங்குடன் ஒழுங்காக பூஜிக்கப்பட்டதும் இங்குமங்குமாக நடக்கத் துவங்கினாள். அப்போது தாமரை பூக்களாலான ஒரு மாலையை கரத்தில் ஏந்தியிருந்தாள். அந்த தாமரைப்பூ மலர் மாலை ரீங்காரம் செய்யும் தேனீக்களால் சூழப்பட்டிருந்தது. திருமகளின் கன்னங்களை காதணிகள் அலங்கரிக்க வெட்கத்துடன் கூடிய புன்சிரிப்பு முகத்தில் தல தவழ லக்ஷ்மி தேவி மிகவும் பேரழகுடன் காணப்பட்டாள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பாற்கடலையே தமது தந்தையாக ஏற்றுக்கொண்ட திருமகளாகிய லக்ஷ்மி தேவி நாராயணரின் மார்பின் மீது நிரந்தரமாக வசிக்கிறாள். லக்ஷ்மி தேவி இவ்வுலகிலுள்ள ஜீவராசிகளுக்கும் பிரம்மதேவருக்கும் கூட வரங்களை அளிக்கிறாள். ஆனாலும் எல்லா பௌதீக குணங்களுக்கும் லக்ஷ்மி தேவி மேற்பட்டவள். லக்ஷ்மி தேவி பாற்கடலிலிருந்து பிறந்ததைப் போல காணப்பட்டாலும் நாராயணரின் மார்பின் மீது நித்தியமான வசிப்பிடத்தை அவள் உடனே நாடிச் சென்றாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து பதினாறு பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.